ஸோ வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம். இந்த ஈவெண்ட்டு இப்போ பா பார்க்க வந்திருக்கீங்க, எப்படி இருந்தது?
ஆமாம்,
நிறைய இப்போ நிறைய பசங்க இப்போ கூட ஆட்டிசம் அந்த ஒரு பொண்ணு வந்து நல்லா தன்னுடைய தன்னம்பிக்கை தளராமல் மலேசியாலேருந்தே வந்து பாடிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இசையால் எங்கே வேணாலும் சாதிக்க முடியுங்கிறது எங்களே ஒரு சாட்சியாக இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப ஸோ
ஸோ நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? நான் பிடிச்சிக்கிறேன்.
இசைன்றது ரொம்பவே ரொம்ப ஆதி காலத்துலேருந்து இருக்குது, எல்லாரோட விரும்பப்படுறது ஒன்று. ஸோ நான் ப்ரோக்ராம் பார்த்தேன். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அந்த மலேசியாலேருந்து ஒரு பொண்ணு நீங்கள் சொன்னீங்களே இப்போ, அந்த பொண்ணு இப்போ சாங் பண்ணது தான் பார்த்தேன். ஸோ அந்த பொண்ணோட வாய்ஸும் சரி, அது பாடின பாட்டுக்குமே சரி, ரொம்பவே சூப்பராக இருந்தது.
சரி,
ஸோ அந்த பொண்ணும் சரி, எல்லாம் பாடின எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஸோ நான் வந்து எல்லா இதுவுமே பார்த்தேன்.
நிச்சயமா.
ஸோ இசைன்றது கம்பல்சரியாக வேணும்.
ம் ம் நீங்கள் எப்படி இசை எப்படி விரும்புகிறீங்க இப்போ இருக்கிற இசை?
ஸோ ஆல்வேஸ் ஸோ இசை வந்து இல்லை, நான் ரொம்பவே லவ், இசைனாலே ரொம்ப லவ் பண்ணுவேன். சி நைன்டிஸ் ஆகட்டும், இதோ இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் ஆகட்டும், எனக்கு எல்லாமே பிடிக்கும். ஸோ இசைனாலே பிடிக்கும். ஸோ இது அதுன்னு இல்லை, இசைனாலே ஆல்வேஸ் பி லவ். ஸோ இசை யா யா
நிச்சயம் நிச்சயமா. இப்போ எப்படி இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா நைன்டிஸில் வந்த பாடல்களுக்கும் இப்போ இருக்கிற பாடல்களுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசம் இருக்குது? அனிருத் இசையும் இப்போ பார்க்குறோம்.
சரி.
இப்போ முன்னாடி ஏஆர் ரஹ்மான், அதுக்கப்புறம் முன்னாடி ஏஆர் இளையராஜா சார், இப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி பாருங்க ஒரு இளைஞர்?
அது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி இசை. என்ன என்னை பொறுத்தவச்சு என்னோட மாதிரி சொல்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நைன்டிஸ் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தாங்களோ, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. Even nineties two K kids ரெண்டுமே கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே ஓகே தான். So two K kids two K kids மாதிரி, நைன்டி கிட்ஸ் நைன்டி கிட்ஸ் மாதிரி.
நைன்டி
ஸோ ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டும் இருக்குது, ஈவன் நல்லாவும் இருக்குது. ஸோ இதையும் குறை சொல்ல முடியாது, அதையும் குறை சொல்ல முடியாது. எந்த ஜென்ரேஷன் அந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் ஆகட்டும், ஸோ அந்த வேர்ட்ஸ் ஆகட்டும், ரிலிக்ஸ் ஆகட்டும், ஸோ எல்லாமே கனெக்ட் ஆகுது. ஸோ ஓகே, ரெண்டுமே போத் are equal.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த காலம் இந்த இப்போ மல்லிப்பூ ஒன்று ரெண்டு பாடல் தான் புது பாடல் பாடினாங்க. ஆனாலும் அந்த பழைய பாடல் தானே பாடுறாங்க.
Okay.
இந்த ஸோ பழைய பழைய பாடல் தான் இப்போவும் பாடுறாங்க. அதை பற்றி எப்படி பாருங்க?
அது வந்து எப்படின்னா ஓவராலாக கனெக்ட் பண்ணும்போது யார் எந்த அளவுக்கு எந்த பாட்டை லைக் பண்ணுறாங்கன்றது இருக்கும். ஸோ இப்போ கில்லி படத்தை வந்து அப்படி போடுன்ற சாங்கை கேட்டாங்க.
ஆ இன்னும் கில்லி இருக்குது. ஆ ஆ
ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு ரீ ரிலீஸ்.
ஆ புது பாட்டை விட இதுக்கு நிறைய கைத்தட்டல் வந்தது.
ஸோ அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க தேட்டரில். ஆ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ஆ
ஸோ அந்த அளவுக்கு அழுத்தம். ஸோ அவங்கள அந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்காங்க அந்த சாங்ஸை. ஸோ ரீகேன் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அப்போ இப்போ இருக்கிற பாடலில் எப்படி இருக்குது
இப்போ இருக்க பாடல் எல்லா பாட்டுமே பிடிக்கணும்னு யாருக்குமே சொல்ல முடியாதுல்ல, சொல்ல முடியாது.
சொல்ல முடியல.
ஈவன் இப்போ அரண்மனை ஃபோர் வந்து ஸோ அச்சோ அச்சோ அந்த சாங் இருக்குது. ஸோ அது எல்லாமே லைக் பண்ணாங்க. ஈவன் அந்த அண்ணா அம்மா சாங் யாரெல்லாம் லைக் பண்ணாங்கன்றது தெரியாது இருக்குது.
ம்
நான் ஆனால் போத்தார் எல்லாமே எல்லா பாட்டும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்களுக்கு அவங்க இல்லை. ஆனால் அப்படி போடு யாருக்குமே பிடிக்காத ஆளே கிடையாது. ஸோ அந்த மாதிரி.
ஓகே, சந்திப்போம்.
But is Velmurugan Velmurugan thank you.
உங்கள் பேர்? Velmurugan. ஓகேங்க, thank you.